வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒரு பொதுவான பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் என்னது?
ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பயங்கரமா கோபம் வருது. மனசு ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்க மாட்டேங்குது.
ஆமா, இது ரொம்ப சகஜம்.
டிராஃபிக்ல ஒருத்த சும்மா கட்டடிச்சா போதும், இல்ல ஆபீஸ்ல யாராவது நம்மள தேவையில்லாம குறை சொன்னா போதும், அந்த நாள் முழுக்க மனசு ஒரே குழப்பத்துல இருக்கும். இதுக்கு என்னதான் தீர்வு?
இந்த கேள்விக்கு வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான கோணத்துல பதில் சொல்ற ஒரு தத்துவ நூலை தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அந்த நூலின் பேர் வெற்றுப்படகு, அதாவது TheEmptyBoat. இது நம்மளோட கோபம், அகங்காரம், மன அமைதி, இது எல்லாத்தையும் பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
ஆமா, நாம இன்னைக்கு இந்த நூல்ல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை சும்மா மேலோட்டமா பார்க்க போறதில்ல. அதுக்குள்ள இருக்கிற அந்த வெற்றுப்படகு, மீன்குடை மாதிரியான சில ஆழமான உருவகங்கள் இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும்னு யோசிக்க போறோம்.
நிச்சயமா, வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த நூலோட தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, வெற்று படகு. அதிலிருந்தே ஆரம்பிக்கலாமே.
ம்
ஒரு ஆத்துல நீங்க படகுல போயிட்டு இருக்கும்போது ஒரு காலி படகு வந்து உங்க படகு மேல மோதுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
உங்களுக்கு கோபம் வருமா?
ம் வராது, ஏன்னா அதுல யாரும் இல்ல.
கரெக்ட். அதுவே அந்த படகுல யாராவது ஒருத்தர் இருந்தா?
ஓ, உடனே கோபம் பொத்துக்கிட்டு வரும்.
எக்ஸாக்ட்லி. இதுதான் இந்த நூலோட மைய கருத்து.
கரெக்டா சொன்னீங்க. அந்த ரெண்டாவது படகுல ஆள் இருக்கும்போது நம்ம கோபத்துக்குன்னு ஒரு இலக்கு கிடைக்குது. நாம உடனே ஏ கண்ணு தெரியலையா உனக்குன்னு கத்த ஆரம்பிச்சிருவோம்.
ஆமா ஆமா.
ஆனா மொத படகு காலியா இருக்கும்போது அங்க குறை சொல்றதுக்கு யாரும் இல்ல, அதனால கோபமும் இல்ல. இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, நாமளும் அந்த வெற்று படகு மாதிரி மாறணும்.
வெற்று படகு மாதிரி மாறணுமா?
ஆமா, நம்ம கிட்ட நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் இல்லைன்னா மத்தவங்க நம்ம மேல மோதும்போது அங்க எந்த பிரச்சனையும் வராது.
இது கேக்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில, ரியல் லைஃப்ல இது எப்படி சாத்தியம்?
ம்.
ஆபீஸ்ல ஒருத்தர் வேணும்னே நம்ம செஞ்ச வேலையில குறை கண்டுபிடிக்கும் போது, இல்ல சோஷியல் மீடியாவுல தேவையில்லாம நம்மள விமர்சிக்கும் போது அவங்கள ஒரு வெற்று படகு மாதிரி பாக்குறது எப்படி? அந்த நேரத்துல வர கோபத்தை எப்படி கையாள்றது?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. பாருங்க, இந்த தத்துவம் வந்து கோபத்தை அடக்கச் சொல்லல.
ஓ,
மாறாக கோபம் வர்றதுக்கான மூல காரணத்தையே மாத்தச் சொல்லுது. நாம நம்மள ஒரு யாரோ ஒருவராக, ஒரு சம்படியா நினைச்சுக்கிறோம்.
ஆமா, ஒரு முக்கியமான பதவியில இருக்கிறவர், ஒரு அறிவாளி, ஒரு நல்லவர்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிறோம்.
கரெக்ட். இந்த அடையாளம் ஒரு கல் சுவர் மாதிரி. யாராவது ஒரு சின்ன கல்லை தூக்கி எறிஞ்சா கூட அது சுவர்ல பட்டு பெரிய சத்தத்தை உருவாக்கும்.
புரியுது.
ஆனா நீங்க உங்களை யாருமற்றவராக, அதாவது நோபடியா மாத்திக்கிட்டா ஒரு திறந்த கதவு மாதிரி ஆயிடுவீங்க. எது வந்தாலும் உங்க வழியா தடையின்றி போயிடும். அது உங்களை பாதிக்காது.
இது ஒரு செயலற்ற நிலை இல்லைன்னு சொல்றீங்க.
நிச்சயமா இல்ல, இது ஒரு விழிப்புணர்வு நிலை.
வாவ், அந்த கல் சுவர் திறந்த கதவு உதாரணம் சூப்பரா புரிய வைக்குது.
இது சம்பந்தமா அந்த புத்தகத்துல வர்ற சேவல் இளவரசன் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, சொல்லுங்க.
ஒரு இளவரசன் திடீர்னு தன்னை ஒரு சேவல்னு நினைச்சுக்கிட்டு அரண்மனை மேஜைக்கு கீழே நிர்வாணமா உட்கார்ந்து சேவல் மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். எந்த மருத்துவராலையும் அவனை குணப்படுத்த முடியல.
ஆமா, அப்பதான் ஒரு ஞானி வர்றாரு.
அவர் வந்து இளவரசனை மாத்த முயற்சிக்கல.
இல்லவே இல்ல. மாறாக அவரும் தன்னோட ஆடைகளை களைஞ்சிட்டு மேஜைக்கு கீழே போய் நானும் ஒரு சேவல் தான் சொல்லி அவரும் கூட உட்கார்ந்துடுறாரு.
முதல்ல இளவரசனுக்கு சந்தேகம் வருது.
ம்.
ஆனா கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் நண்பர்களாயிடுறாங்க. இங்கதான் அந்த கதையோட புத்திசாலித்தனம் இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஞானி திடீர்னு Dress போட ஆரம்பிக்கிறார். இளவரசன் கேக்குறான், என்ன இது, சேவல்கள் Dress போடாதே?
அதுக்கு அந்த ஞானி என்ன சொன்னார்?
அதுக்கு ஞானி, முட்டாள் மனிதர்களை ஏமாத்துறதுக்காக நாம இப்படி நடிக்கணும், ஆனா நமக்குள்ள நம்ம சேவல்கள் தானே நமக்கு தெரியும்னு சொல்றார்.
ஆஹா.
இப்படியே மெதுவா அவரை சாப்பிட வச்சு பேச வச்சு இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வர்றார்.
அப்போ ஒருத்தரோட அகங்காரத்தோட நேருக்கு நேர் மோதுனதை விட,
ஆமா, அவங்க நிலையில இருந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டு வழிகாட்டுறது எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு இந்த கதை சொல்லுது இல்லையா?
நிச்சயமா அந்த ஞானி ஒரு வெற்று படகு மாதிரி செயல்பட்டார். அவர் தன்னோட ஞானிங்கிற அடையாளத்தை பிடிச்சுக்கிட்டு இருந்திருந்தா இளவரசனை நெருங்கி இருக்க முடியாது.
கரெக்ட்.
அதை விட்டுட்டு இளவரசனோட உலகத்துக்குள்ள போனதால தான் அவரை மாத்த முடிஞ்சது.
சரி, அகங்காரம்தான் பிரச்சனைன்னு ஓரளவுக்கு புரிஞ்சுது. ஆனா இந்த நூல் இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம மனசோட அடிப்படை வடிவமைப்பிலேயே ஒரு சிக்கல் இருக்குன்னு சொல்லுது.
ஆமா,
அதுதான் அந்த கடிகார ஊசல், அதாவது பெண்டுலம் தத்துவம். அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. நம்ம மனசு ஒரு கடிகாரத்தோட ஊசல் மாதிரி எப்பவும் ஒரு உச்சத்திலிருந்து இன்னொரு உச்சத்துக்கு போயிட்டே இருக்கும்னு இந்த நூல் விவரிக்குது.
உதாரணமா?
உதாரணமா, ஒருத்தரை நம்ம அளவுக்கு அதிகமா நேசிச்சா அதே அளவு வெறுக்கிறதுக்கான சக்தியும் நமக்குள்ள உருவாகிடும்.
ஓ,
ரொம்ப நாள் பட்டினியா இருந்தா அடுத்த வேளை அளவுக்கு அதிகமா சாப்பிட தோணும். சந்தோஷம் துக்கத்தோட விதைய தூவுது, துக்கம் சந்தோஷத்தை தேட வைக்குது. சொல்லப்போனா ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ நாம எப்பவுமே இந்த ரெண்டு உச்சகட்டங்களுக்கும் நடுவுல சிக்கித்தான் இருக்கணுமா? இதுல இருந்து வெளிய வர வழியே இல்லையா?
வழி இருக்கு, அதுதான் நடுப்பாதை. ஆனா அது நாம நினைக்கிற மாதிரி சுலபமானதில்ல.
ஹம்.
இந்த நூல் ஒரு அருமையான விஷயத்த சொல்லுது. ஊசல் நடுவுல ஒரு கணம் நின்னாதான் அது வலது பக்கமோ இடது பக்கமோ போக முடியும். அந்த நடுப்புள்ளி ரொம்ப முக்கியம்.
சரி.
ஆனா ஊசல் நிரந்தரமா நடுவுல நின்னுட்டா என்னாகும்?
கடிகாரமே நின்னுடும்.
அதே போல நம்ம மனசு இந்த உச்சக்கட்டங்களுக்கு இடையே அலைவதை நிறுத்தி அந்த நடுப்புள்ளியான நிகழ்காலத்துல நின்றால் உளவியல் ரீதியான காலம் மறைந்துவிடும்னு சொல்லுது.
உளவியல் ரீதியான காலம் மறையும்னு சொல்றீங்க. அப்படின்னா என்ன? கடிகாரத்துல நேரம் ஓடாதா? புரியல.
இல்ல இல்ல, கடிகார நேரம் ஓடும். ஆனா நமக்குள்ள ஓடுற நேரம் நின்னுடும்.
நமக்குள்ள ஓடுற நேரமா?
ஆமாம். அதாவது நாம எப்பவும் நேத்து என்ன ஆச்சுங்கிற கடந்த கால நினைவுகள்லயோ இல்ல நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற எதிர்கால கவலைகள்லயும் தான் வாழ்றோம். இதுதான் உளவியல் ரீதியான காலம்.
ஓ.
ஓ, இப்ப புரியுது.
மனசு ஊசல் மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் ஓடுறதால தான் இந்த கால உணர்வே நமக்கு இருக்கு. ஆனா மனசு அங்கோ இங்கோ ஓடாம இந்த நிமிஷத்துல இப்போ நடக்கிறதுல மட்டும் முழுமையா நின்னுட்டா,
கடந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை.
கரெக்ட். அந்த ஒரு நிலைதான் முடிவில்லாத நிலை, டைம்லெஸ்னஸ்.
வாவ்! அப்போ நம்ம அதிகமா யோசிக்கிறதால தான் இந்த பிரச்சனையே வருது. இதுக்கு அந்த நூறு கால் பூரான் கதை ஒரு சரியான உதாரணம் இல்லையா?
ஆமா, மிகச்சரியான உதாரணம். ஒரு பூரான் ரொம்ப இயல்பா சந்தோஷமா தன்னோட நூறு கால்களையும் வச்சு நடந்து போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அப்போ தந்திரமான ஒரு நரி, அதாவது அறிவு அல்லது தர்க்கத்தின் உருவகம், அதை பார்த்து, அடேங்கப்பா, எப்படி உன்னால முடியுது, எந்த காலுக்கு அப்புறம் எந்த காலை வைக்கிறாய்
ஆமா, இருபத்தி மூணாவது காலுக்கு அப்புறம் எழுபத்தெட்டாவது காலையா வைக்கிறாய், கணக்கே இடிக்குதே
கேட்டுச்சு. பாவம் அந்த பூரான் முதல் முறையா அது தன்னோட கால்களை கவனிக்க ஆரம்பிச்சது.
நான் நடக்கிறேன் அப்படிங்கிற இயல்பான நிலையிலிருந்து கவனிப்பவன் கவனிக்கப்படுவதுன்னு அது ரெண்டா பிரிஞ்சிருச்சு.
பிரிஞ்சு அடுத்த கணம் என்னாச்சு?
அடுத்தடி எடுத்து வைக்க முடியாம குழப்பத்துல தடுமாறி கீழேயே விழுந்துருச்சு. இது நிஜமாவே எனக்கு நடந்திருக்கு.
அப்படியா?
கீபோர்ட்ல நல்லா வேகமா டைப் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா எந்த விரலை எங்க வைக்கிறேன்னு யோசிச்ச அடுத்த நிமிஷம் ஒரே சொதப்பல் தான்.
கரெக்ட். இது நம்ம எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஒரு செயலை நாம இயல்பா செய்யும்போது அங்க ஒரு முழுமை இருக்கு.
ஆமா.
ஆனா எப்ப நாம அதை பத்தி யோசிச்சு பகுப்பாய்வு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போ அந்த இயல்பு தன்மை போயிடுது. மனம் உள்ள நுழையும் போது குழப்பம் வந்துடுது.
அப்போ மனந்தான் பிரச்சனைனா தீர்வென்ன? எதையுமே யோசிக்காம திட்டமிடாம இருக்கிறது தான் வழியா? இந்த நூல் அத பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, இயல்பா திட்டமிடாம வாழ்றது தான் வழின்னு சொல்லுது. இதுக்கு மன்னிப்பு கேட்கிற உதாரணத்தை ரொம்ப அழகா விளக்குது.
ஓ, சொல்லுங்க.
ஒரு சந்தையில கூட்ட நெரிசல்ல தெரியாத ஒருத்தர் உங்க காலை மிதிச்சிட்டா நீங்க ரொம்ப முறையா மன்னிக்கவும், இங்க ரொம்ப கூட்டமா இருக்கு, கவனிக்கல அப்படின்னு ஒரு விளக்கத்தோட மன்னிப்பு கேட்பீங்க.
ஆமா, ரொம்ப ஃபார்மலா இருக்கும். அதுவே உங்க அண்ணன் உங்க காலை மிதிச்சா சும்மா சாரிடா அன்னு சிம்பிளா சொல்லிடுவோம்.
ம்.
அதுவே நம்ம அம்மா அப்பா நம்ம காலை மிதிச்சா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நாமளும் எதுவும் கேட்க மாட்டோம்.
ஆமா, ஒரு சின்ன சிரிப்புலயோ பார்வையிலயோ விஷயம் முடிஞ்சிடும்.
உறவு ஆழமாக ஆக வார்த்தைகளும் சம்பிரதாயங்களும் குறைஞ்சுக்கிட்டே போகுது.
மிகச்சரியா சொன்னீங்க. உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல மன்னிப்புக்கோ விளக்கங்களுக்கோ வேலையே இல்ல. இதை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போய் இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ஞானம், நடத்தை எல்லாமே திட்டமிடப்படாததுதான்.
என்ன சொல்லுது?
திட்டமிடுறதுங்கிறதே பயத்திலிருந்து தான் வருது.
பயத்தில் இருந்தா எப்படி?
முன்கூட்டியே மனப்பாடம் பண்றோம்.
ஏன்னா அந்த நேரத்துல நம்மால சரியா பதில் சொல்ல முடியுமோ முடியாதோன்னு ஒரு பயம். நம்ம மேல நமக்கே நம்பிக்கை இல்ல.
எக்ஸாக்ட்லி. ஆனா விழிப்புணர்வோட இருக்கிற ஒருத்தரால எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாம அந்தந்த கணத்துல அந்த சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அதை சரியா செய்ய முடியும்னு இந்த நூல் சொல்லுது.
இது மறுபடியும் அந்த வெற்று படகு தத்துவத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆமா, முன்கூட்டியே பதில்களையும் திட்டங்களையும் ஏத்திக்கிட்டு போற ஒரு நிரப்பப்பட்ட படகா இல்லாம, அந்த நேரத்துல என்ன வருதோ அதை ஏத்துக்க தயாரா இருக்கிற ஒரு வெற்று படகா இருக்கணும்.
நாம எல்லாருமே இப்போ ஒரு தகவல் யுகத்துல வாழ்றோம். நிறைய புத்தகங்கள் படிக்கிறோம், ஆன்லைன் கோர்ஸ்கள் அட்டென்ட் பண்றோம், இப்படி கலந்துரையாடல்களை கேக்குறோம்.
ஆமா, தகவல் எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஆனா இந்த அறிவெல்லாம் நிஜ வாழ்க்கையில நமக்கு உதவுதா, இல்ல நாம வெறும் தகவல்களை மட்டும் சேகரிச்சு வச்சுக்கிறோமா? இந்த கேள்விக்கு தான் இந்த நூலோட கடைசி உருவகமான மீன் கூட பதில் சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகம். ஒரு மீன் கூடையோட நோக்கம் மீனை பிடிக்கிறது தான். மீன் பிடிப்பட்டதும் கூடை மறக்கப்பட வேண்டும். இதுதான் இந்த வரிகள்.
அப்படின்னா
இங்கே வார்த்தைகள், வேதங்கள், தத்துவங்கள், போதனைகள் இது எல்லாமே அந்த மீன் கூட மாதிரி தான். அதோட நோக்கம் உங்களுக்கு உண்மையை அல்லது அனுபவத்தை புரிய வைக்கிறது மட்டும்தான்.
ஆனா நாம என்ன பண்றோம்? மீனை பிடிச்சதுக்கு அப்புறமும் அந்த கூடைய தலையில தூக்கி வச்சுக்கிட்டா ஆடுறோம்.
கரெக்ட். என் கூட தான் சிறந்தது, இல்ல என் கூட தான் உன்னதமான வடிவமைப்புல செய்யப்பட்டதுன்னு சண்டை போடுறோம்.
ஆனா கூடைக்குள்ள இருக்கிற மீனை, அதாவது அந்த அனுபவத்தை, அந்த உண்மையான அர்த்தத்தை மறந்துடுறோம்.
வார்த்தைகளை மறந்த ஒரு மனிதனை நான் எங்கே காண்பேன்? அவருடன் தான் நான் பேச விரும்புகிறேன்.
வாவ்!
இதன் நோக்கம் அறிவை, அதாவது வார்த்தைகளை சேகரிப்பதல்ல, ஒரு விதமான ஞான நிலையை, அதாவது அந்த உணர்வை அடைவதுதான். வார்த்தைகள்ல சிக்கிக்கிட்டா அனுபவத்தை தவற விட்டுடுவோம்.
அப்போ இந்த நீண்ட உரையாடல சுருக்கமா பார்த்தா, ஒரு ஆத்துல மிதக்கிற வெற்று படகுல ஆரம்பிச்ச நம்ம பயணம், நம்ம மனசோட ஊசலாட்டத்தை புரிஞ்சுகிட்டு பூரான் மாதிரி அதிகமா யோசிக்காம இயல்பா வாழறதுக்கான வழிய பார்த்து கடைசில
ஹம் கடைசில வார்த்தைகள்ங்கிற மீன் கூடைய தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான அனுபவங்கிற மீனை மட்டும் எடுத்துக்கிறதுல வந்து நிக்குது.
ஆமா.
ஆமா, இந்த நூல் உங்களை ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டுட்டு போகுது. நாம யாரோ ஒருவராக மாறுறதுக்கும் திட்டமிடுறதுக்கும் சாதிக்கிறதுக்கும் எடுக்கிற முயற்சிகள் தான் நம்ம துன்பங்களுக்கு காரணம்னு அது சொல்லுது.
ம்
நூலாசிரியர் கடைசில சொல்றார், உங்களை கொல்வதுதான் முழு முயற்சி. நீங்கள் அழிக்கப்பட்டவுடன் அழிக்க முடியாதது வெளிப்படும்.
இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
உங்களை கொல்வதுன்னா உங்க உடம்ப அழிக்கிறது இல்ல, நீங்க உங்களுக்காக உருவாக்குன அகங்காரம், உங்க திட்டங்கள், உங்க அடையாளங்கள், இதையெல்லாம் கைவிடுறது.
கரெக்ட். அதனால இந்த கலந்துரையாடல் உங்களுக்காக விட்டுச் சொல்லும் சிந்தனை இதுதான்.
சொல்லுங்க.
உங்களுக்குள் இருக்கும் அந்த அழிக்க முடியாத அமைதியையும் ஆனந்தத்தையும் கண்டறிய உங்களின் எந்த பகுதியை, உங்களுடைய எந்த அடையாளத்தை, எந்த நம்பிக்கையை, எந்த திட்டத்தை நீங்கள் கைவிட தயாராக இருக்கிறீர்கள்?
எதை அழித்தால் உண்மையான நீங்கள் வெளிப்படுவீர்கள்?
ஆமா, இதை யோசிச்சு பாரு.